Nediyon வணக்கம். இப்பொழுது நாம் திருச்செந்தூரிலிருந்து உவரியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். உவரி திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தது, திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தது. முன்பு இரு மாவட்டங்களும் ஒன்றாக இருந்தன. இந்த உவரியில் ஒரு கப்பல் மாதா ஆலயம் என்ற செல்வ மாதா ஆலயம் இருக்கின்றது. இங்கிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் அது இருக்கின்றது. இப்பொழுது அங்குதான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த செல்லும் வழியெங்கும் நீங்க பாத்தீங்கன்னா தேரிக்காடு காணப்படுகின்றது. தேரிக்காடு என்று இந்த பகுதியில் அழைக்கப்படும் பகுதி என்ன அப்படின்னு பார்த்தா, இது கிட்டத்தட்ட ஒரு பாலைவனம் போன்ற பகுதி என்று கூட சொல்லலாம். ஆனால் இந்த பகுதிகள் ஓரளவு செழுமையாகத்தான் காணப்படுகின்றன. நீர்நிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. தென்னை, பனை, அதே போன்று ஒரு சில முருங்கை, அதே போன்று ஒரு சில காய்கறிகளும் அதிகமாக இங்கு விளைகின்றன. இந்த பகுதியில் சிவப்பு கலர் மண், அதாவது பவுடர் போன்ற மண் காணப்படுகின்றது. இது காற்றில் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றமாகி கொண்டே இருக்கின்றது. ஆகையால் இந்த பகுதியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த மணல், அதாவது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்வதை தவிர்ப்பதற்காக ஏராளமான பனை மரங்கள் அன்றைய காலத்தில் வளர்க்கப்பட்டன. அதன் பிறகு ஓரளவு தடுக்கப்பட்டது. அப்படித்தான் அந்த மணல் மாதா ஆலயமும் அந்த மணலில் புதைந்து போயிருந்திருக்கின்றது அந்த காலத்தில். இப்பொழுது நாம் செல்வமாதா ஆலயத்துக்கு வந்துவிட்டோம். அந்த மணல் மாதா ஆலயத்தை பற்றி ஏற்கனவே பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது செல்வமாதா ஆலயம் அல்லது கப்பல் ஆலயம் என்று இது அழைக்கப்படுகின்றது. இப்ப அந்த கோவில்ல தான் நிக்கிறோம். இது ஒரு தேவாலயமாகும். மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. பாருங்க, கிட்டத்தட்ட 40 மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. கீழே கப்பல் மாதிரி இருக்குது, மேல வந்து ஒரு விமானம் போன்ற பகுதி காணப்படுகின்றது. பாருங்க, புனித செல்வமாதா ஆலயம் என்று கல்வெட்டு காணப்படுகின்றது. அதே போல கப்பல் கோவில் என்றும் எழுதப்பட்டுள்ளது. 1970 அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. அதை அடுத்து கட்டிடப்பணிகள் முடிவடைந்த, அதை கீழே உள்ள கப்பல் போன்ற பாகம் மட்டுமே, விமானத்தை இப்ப மறந்துடுங்க. அந்த பகுதி 1974 திறக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு 2000 மீண்டும் கட்டடப்பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. அப்பொழுது மேலே உள்ள விமானம் போன்ற பகுதி கட்டடப்பணிகள் முடிவடைந்து 2001 ஓராண்டுல முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் இந்த தேவாலயமானது தேவாலயமாக மாற்றப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தேவாலய இப்பொழுது இந்த பகுதி மக்களால் வழிபடப்பட்டு வருகின்றது. இது முன்பகுதி பார்த்தா கப்பல், அது விமானம் ரெண்டுமே தோற்றம், கீழே கப்பலும் மேல விமானமும் ரொம்ப தெளிவா மிக அழகான தோற்றத்தோட காணப்படுது. சிவப்பு அதே போன்று ஊதா நிற வர்ணங்கள் பூசப்பட்டுள்ளன. வெள்ளை நிற வர்ணங்களும் மேலே பூசப்பட்டுள்ளது.
மிக அழகிய ஒரு, அதாவது சின்ன குழந்தைகளை நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா, சின்னவங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷத்தோட அங்க வந்து பொழுத கழிப்பாங்க. இது ஒரு அவங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். விளையாடுவதற்கும் ஒரு கடல் அருகில் இருக்கின்றது. ஆகவே இந்த பகுதிக்கு சுற்றுலா செல்வது மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை அளிக்கும். அதே போன்று இந்த தேவாலயத்துக்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னா அது வழிபடவும் செய்வாங்க. அதே போல இந்த பகுதியில எல்லா ஒரு சில நாட்டுக்குள்ள கொடியை வந்து அந்த தூண்கள்ல அவங்க வரைஞ்சிருக்காங்க. எல்லா நாட்டு கொடியும் வரைய முடியலனாலும் அவங்களால எத்தனை கொடி வரைய முடியுமோ அவ்வளவு கொடியை வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு கீழே அந்த நாட்டு கொடியுடைய பேரும் எழுதியிருக்காங்க. மாலை வேளைகளில் வழிபாடுகள் நடக்கின்றன அங்கு. இங்க இருந்து கடலை பார்த்தா ரொம்ப அழகான தோற்றத்தோட காணப்படுது. மீனவ படகுகள் அங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. காலையில தான் அவங்க மீன் பிடிக்க போவாங்க. அதனால அதுக்கப்புறம் மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் கடல்ல நிப்பாட்டிடுவாங்க. பிரேக் வாட்டர் என்று சொல்லப்படும் தூண்டில் வளைவு இந்த ஊர்ல வித்தியாசமா கட்டியிருக்காங்க பாருங்க. வெளியில போறதுக்கான அமைப்பு ரொம்ப நீளமா சுத்தி வருது. அதுல இருந்து இடையில ஒரு பிரேக் வாட்டர் தூண்டில் வளைவு கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த தூண்டில் வளைவுல இருந்து அலைகள் அதிகமா வர்றதுனால அதை பாதுகாக்கிறதுக்காக கூடுதலா ஒரு தூண்டில் வளைவு கட்டியிருக்காங்க. இவங்களுடைய படகுகள் அதாவது அலையடிச்சு கடலுக்கு இழுத்துட்டு போகாம இருக்கிறதுக்காகவும், அதே போல அவங்க படகுகள் சேதமடையாம பாதுகாக்கிறதுக்காக அவ்வாறு கட்டியிருக்காங்க. இப்ப அங்க வந்து பிரார்த்தனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதிகமாக உள்ளூர் மக்களால் வழிபடப்பட்டு வருகின்றது. கடற்கரை பக்கத்துல இருந்து பார்த்தா இப்படி தோற்றத்தோட காணப்படுது. இரவு விளக்கு வெளிச்சத்துல நைட் லைட் எல்லாம் போட்டுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. ஒரு கீழே கப்பலும் மேல வந்து விமானமும் ஒரு வித்தியாசமான தோற்றத்தோட இது அந்த பகுதியில காணப்படுது. அதனால ஏராளமான சுற்றுலா பயணிகள் இதை பார்க்கறதுக்கு தினமும் குவிஞ்சு வர்றாங்க. எவ்வளவு அழகான தோற்றத்தோட காணப்படுதுன்னு பாருங்க. மேலே சிலுவை சின்னமும் காணப்படுகின்றது. விமானத்துக்கு மேல பைலட் உட்கார்ற இடம் கூட, விமான ஓட்டி உட்கார்ற இடம் கூட அங்க காணப்படுது. நான் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.